Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். பாக்கியா அத்தை, நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிட்டு வரேன், நீங்கள் இனியா வந்தால் இனியாவை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு போனதுக்கப்புறமா நடந்த எல்லாத்தையும் கேள்விப்பட்ட செல்வி பாக்கியா கிட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க. ஏன்க்கா இந்த ஆள் இவ்வளோ மோசமாக இருக்கான், சொல்லாத செய்யாத தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்படி போலீஸில் பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை செல்வி, நானுமே முதல்ல பொய்யான கம்ப்ளைண்ட்டுன்னு தான் நினச்சேன். ஆனால் எழிலும் செழியனும் தான் போய் நிதிஷை அடிச்சுட்டு வந்திருக்காங்க, அதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. சரிக்கா, அதே கூட நிதிஷ் வந்து இனியா கிட்ட பிரச்சனை பண்ணதுனால தானே எழில் தம்பி போய் அடிச்சிச்சு. ஆனால் அவங்க அங்கே போனதுக்கப்புறமும் உங்கள் மேலே இல்லாத பொல்லாத பொய் எல்லாமே வந்து சொல்லிரு சொல்லிருந்துச்சாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி கேட்குறாங்க. பாக்கியாவுமே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரி விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சரியாயிடும் செல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா இங்கே இன்னொரு பக்கம் நம்ம சுதாகர் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா சந்திரிகா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அவங்கள இப்படியே சும்மா விடக்கூடாதுங்க, ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுதாகரும் சந்திரிகாவும் ஒரு திட்டம் போடுறாங்க. என் பையனை அடித்தவங்களை நான் எப்படி சும்மா விட்டுருவேன், நான் அதுக்கு ஏற்கனவே ஒரு ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் சொல்கிறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா கேட்குறாங்க. வெயிட் பண்ணு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்குதுன்னு நீயே தெரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு ஆள் வராங்க. அவங்கள பார்த்ததும் சந்திரிகா யாராக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் சொல்கிறாரு. வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் கூப்பிடுறாங்க. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பண்ணணும், அதுக்காக உங்களுக்கு நான் எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு சுதாகர். சரிங்க சார், என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அவர். நீங்கள் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ஒரு கொஞ்சம் தொகையை கொடுக்கணும், கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் பெரிய அமௌண்ட் கொடுத்தா இவங்க சின்ன அமௌண்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க, பணத்தை ஏமாத்திறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்குள்ள பாக்கியாவை பிடிச்சு கொடுக்கணும், இதுதான் என்னோட பிளான், உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கையில் கொஞ்சம் பணத்தையும் கொடுக்குறாங்க சுதாகர். அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு, சார் நீங்கள் சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சுட்டு நான் ஃபோன் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக அந்த ஆளும் பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே நம்ம கவுன்சிலரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாக்கியாவும் எல்லாமே பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இவர் நேராக உள்ளே போகிறாரு. வாங்க சார், என்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இங்கே சாப்பிட்றதுக்காக வரல, இந்த சமையலை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், ஊரில் நிறைய பேர் எல்லாம் நல்லா பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அப்படி ஒரு கை பக்குவமாமே உங்களது, அதுக்காக தான் இப்போது என்னுடைய பொண்ணு கல்யாணத்துக்காக உங்ககிட்ட சமையல் ஆர்டருக்காக அப் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவர் சொல்கிறாரு. இது கேட்டதும் பாக்கியாவுக்கு சந்தோஷமாக இருக்கு. அப்படியா சார், எத்தனை பேருக்கு சமைக்கணும், எ என்னைக்கு சமைக்கணும், டேட்டு டைமு இதெல்லாம் மட்டும் எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுங்க சார், நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சு தானே நான் வந்திருக்கேன். சும்மா ஒரு இரநூறு முன்னுக்கு முந்நூறு பேருக்கு மேலே சமைக்கணும், உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் ரெண்டாயிரம் பேருக்கு சமைச்சிருக்கேன், என்ன சார் நீங்கள் இரநூறு முந்நூறுக்கு பே பேருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் க பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்தாங்க கொஞ்சம் அட்வான்ஸ் இது மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, வேலையை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பணத்தை வாங்கிக்கலாம் மீதி பணத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆர்டர் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போது ப செல்வியுமே பாக்கியா கிட்ட வந்து, அக்கா முதல் முதல் நம்மளுக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்குக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம வேலைக்கு வச்சிருந்த ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கலாமாக்கா, அவங்களும் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த கல்யாணத்துக்கு நம்ம சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செல்வியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் சொல்லிடுறாங்க. இதுக்கு இதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு போன பாக்கியா எல்லார்கிட்டேயும் இந்த மாதிரி ஆர்டர் கிடச்சிருக்கு, கல்யாணத்துக்கு சமைக்கிறதுக்காக முதல் முதல் கேட்ரிங் ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எழில் பாக்கியா சொன்னதும் சந்தோஷப்படுறாங்க. இப்போது இனியாவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மா சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இந்த ஆர்டர் மட்டும் பண்ணி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் பணம் வரும், அதை வச்சு வீட்டு செலவெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி பாக்கியாவும் போயிடுறாங்க. எல்லாரும் படுத்து தூங்குறதுக்கு அப்புறமா மறுநாள் காலையில் கேட்ரிங் ஆர்டர் கொடுத்தவர் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சாரி மேடம் நான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார், சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை திடீர்னு வந்து கல்யாணத்துக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஆளுங்க வராங்க, அதனால நீங்கள் எக்ஸ்ட்ரா சமைச்சு கொடுக்க வேண்டியதாக இருக்கும், உங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் நீங்கள் எத்தனை பேருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறு பேர் வராங்க, மொத்தமாக நீங்கள் ஒரு எட்நூறு பேருக்கு ஒரு தொள்ளாயிரம் பேருக்கு சமைக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சார் என்னால் முடியும், நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அதுக்காக தான் நான் இப்போ கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம் நான் உங்களை வந்துட்டு ஹோட்டலில் பார்த்து நான் பணத்தை கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு கட் பண்ணிடுறாங்க பாக்கியாவும். இதுக்கப்புறமா என்னாச்சுக்கா அப்படின்னு செல்வி கேட்குறாங்க. இல்லை அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனார் இல்லையா, அவர் வந்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஐநூறு பேருக்கு சமைக்கணுமா, திடீர்னு கல்யாணத்தை பெருசாக வைக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு கட்டாயம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சரிங்கக்கா நம்மளால முடியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அவர் அட்வான்ஸ் கொடுத்தவரும் வராரு. வந்துட்டு சார் நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் எங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா ஐநூறு பேருக்கு சமைக்கணுன்றதுனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படி கேட்ட உடனே இவர் உடனே இருந்துக்கிட்டு, என்னம்மா ஐம்பதாயிரம்னு சொல்கிறீங்க, நான் அஞ்சு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என்ன சொல்றீங்க நீங்கள்? நீங்கள் கொடுத்தது வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய், நான் நல்லா தான் சார் எண்ணி வச்சேன், நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்கிறீங்க அப்படின்னு.
பார்த்து.
இல்லைம்மா நீங்கள் என்ன பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்துறீங்களா? இங்கே பாருங்க நான் போலீஸோடு வருவேன், நான் அஞ்சு லட்ச ரூபாய் உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், ஒழுங்கு மரியாதையா அஞ்சு லட்ச ரூபாயை திருப்பி கொடுங்க, இல்லைன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கான நான் கேட்ட மாதிரி சாப்பாடு சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க? நானும் அக்கா கிட்ட தான் அக்கா கூட தான் இருந்தேன் அன்னைக்கு, நீங்கள் அஞ்சு ஐம்பதாயிரம் ரூபாய் தான் நீங்கள் பணம் கொடுத்துட்டு போனீங்க, நீங்களே இப்படி மாற்றி பேசினா எப்படி சார் அப்படின்னு. இல்லைம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பணத்தை நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்களா, நான் இப்போவே போலீஸோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இதுக்கப்புறமா இங்கே ஹோட்டலில் கோபியுமே இருக்காங்க. என்ன பாக்கியா என்ன நடக்குதுங்க, எக்ஸ்ட்ரா அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்ததா அவர் சொல்லிட்டு போறாரு, நீ ஐம்பதாயிரம் ரூபாய் தானே கொடுத்ததா என்கிட்டயும் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னது உண்மைதான், அவரு ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கொடுத்துட்டு போனாரு, ஆனா இப்போ திடீர்னு வந்து அஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு, என்னவா இருக்கும், ஏதோ சந்தேகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே கோபிக்கு சந்தேகம் வந்துடுது. அதுக்கப்புறமா கோபி கால் பண்ணி விஷயத்த எல்லாருக்கும் சொல்றாங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாக்கியாவோட ஹோட்டலில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. எழில், செழியன், நம்ம இனியா எல்லாருமே விஷயத்த கேள்விப்பட்டு இங்கே வராங்க. அப்போதான் வந்துட்டு இங்கே போலீஸோட அவர் வந்துட்டு பாக்கியா கிட்ட பிரச்சனை பண்றாரு. சார் இவங்க தான் சார் அது அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா இவர்கிட்ட ஏதோ பணத்தை ஏமாத்தினதா இவர் சொல்லி எங்களை இங்கே கம்ப்ளைண்ட்காக கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சார் இங்கே பாருங்க அவர் வந்துட்டு சமைச்சு கொடுக்கணும் அவங்க பொண்ணுடைய கல்யாணத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு முந்நூறு பேருக்கு சமைக்கணும்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறமா திடீர்னு கால் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறு பேருக்கு சமைக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொன்னார். அதுக்காக நான் பணம் எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்னு சொன்னேன். இவர் வந்துட்டு பணத்தை கொடுப்பாருன்னு பார்த்தா நான் உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், அந்த பணம் உங்களுக்கு பத்தாதா அப்படின்னு வந்து கேட்குறாரு சார். இவர் கொடுத்த பணம் ஐம்பதாயிரம் ரூபாய் தான், எங்களுக்கு அது நல்லாவே தெரியும், இவர் ஏதோ போய் சொல்லி எங்களை நல்லாவே ஏமாத்துறாரு சார், நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு பாக்கியா இங்கே நடந்த எல்லாத்தையும் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாங்க. இல்லை சார் இந்த மேடம் போய் சொல்கிறாங்க, பணத்தை ஏமாற்றிக்கிட்டு இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னுடைய பொண்ணு கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் சார் அது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போதான் வந்துட்டு இங்கே வந்த எழில், செழியன், இனியா எல்லாருமே வந்துட்டு உங்கள் பொண்ணோட கல்யாணம் எந்த எந்த மண்டபத்தில் நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தோட பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உடனே செழியன் இருந்துக்கிட்டு அந்த மண்டபத்தில் விசாரிக்கிறாங்க. பார்த்தா அந்த மாதிரி ஒரு மண்டபமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள் சார், இந்த ஏரியாவிலே இந்த அவங்க சொல்கிற ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லவே இல்லை, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இதை பார்த்ததும் இன்ஸ்பெக்டருமே, ஏய் என்னைய சொல்கிற, நீ உண்மையை சொல்கிறியா பொய் சொல்கிறியா, எவ்வளோ கொடுத்தேன்னு சொன்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அஞ்சு லட்ச ரூபா சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஸ்கல், யார்கிட்ட போய் சொல்கிற, என்ன லேடிஸ் ரெஸ்டாரண்ட் நடத்துகிறாங்க அப்படின்னு ஏமாற்றி பொய் சொல்ல பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டருமே அவரை பிடிச்சி அடிக்கிறாரு. அப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்துட்டு ஒரு வண்டி வந்து வருது, ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மாட்டிக்கினதுமே அதில் ஏறி தப்பிச்சு போயிடுறாங்க. சார் அவரை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மா பாத்தியாம்மா உன்னை எப்படி அந்த ஆள் ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்டா ஆமா பாக்கியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எழிலே செழியா, நீங்கள் மட்டும் வரல அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மா ஜெயிலுக்கு போயிருப்பேன், நீங்கள் என்னை நல்ல நேரத்தில் வந்து காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா தாம்மா இங்கே நடந்த விஷயத்த எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாரு, ஆனால் இப்படி எல்லாமா ஏமாற்றுவாங்க சார், இங்கே பாருங்க அவர் எங்கே அவர் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவளை முதல்ல ஜெயிலில் போட்டு விசாரிங்க சார், இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க. போலீஸுமே அவங்கள துரத்திக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ பாக்கியா பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா அதுதான் எதுவும் ஆகலை இல்லைம்மா, எதுக்காகம்மா நீங்கள் வருத்தப்பட்டு அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழிலும் இனியாவும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அஞ்சு லட்ச ரூபான்னு சொன்னதும் எனக்கு கையும் உடலை காலும் உடலை எழிலு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நாங்கள் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டோம், நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் சரிம்மா நீ வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹோட்டலையும் மூடிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. செல்வி நீயும் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து செல்வியும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறமா இங்கே வீட்டுக்கு போனதும் விஷயத்தை கேள்விப்பட்ட பாட்டியுமே ரொம்ப கவலைப்படுறாங்க. என்ன பாக்கியா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அத்தை நானே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோபியுமே அங்கே நடந்த எல்லா விஷயங்களையுமே சொல்கிறாங்க. மா நானும் அந்த சமயத்தில் அங்கே தான் இருந்தேன், ஆனால் அந்த ராஸ்கல் எப்படியெல்லாமோ பொய் சொல்லி இன்ஸ்பெக்டரை ஏமாத்தினான் தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கோபியுமே நடந்த விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா நம்ம எழில் பைக்கில் வெளியில் போயிட்டுருக்கும்போது அந்த ஆளை பார்க்குறாரு. அந்த ஆளை பார்த்ததும் வாட்ச் பண்ணிட்டு எங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு துரத்திட்டு போகிறாங்க. பார்த்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுதாகர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த எழிலுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அப்போது இந்த ஆளோடைய வேலை தானா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த உடனே அம்மா கிட்ட சொல்லணும், இப்போது நாம் இந்த ஆளை பிடிச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இங்கே பாக்கிய கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. மா அந்த ஆள் நான் இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஆளுடா, யாரை சொல்கிற அப்படின்னு. மா அதுதாம்மா உங்ககிட்ட பணத்தை கொடுத்து ஏமாத்தானே ஒருத்தன், அஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லி ஏமாத்தினானே அவனைதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா எழிலு சொல்கிறான், நீ உடனே அம்மாவுக்கு கால் பண்ணியிருக்கலாம்ல, இல்லை போலீஸ்க்காச்சும் ஃபோன் பண்ணியிருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. மாமா முதல்ல வெயிட் பண்ணுமா, அந்த ஆளை போலீஸில் குடிச்சு கொடுத்து நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா எழிலு இப்படி அந்த ஆளை நேரில் பார்த்து விட்டுட்டு வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. மா அந்த ஆள் வேற யாரும் இல்லைம்மா, சுதாகர் அனுப்புன ஆள் தாம்மா அவரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கேட்டது எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னடா எழிலு சொல்கிறா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. ஆமாம்மா இன்னைக்கு நான் எதாச்சியா அந்த ஆளை பார்த்தேன், அந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் போனேன், அந்த ஆளை பிடிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஆள் நேராக சுதாகர் கிட்ட போய் பேசிட்டு ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போதாம்மா நான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழிலுமே சொல்கிறாங்க பாக்கியா கிட்ட. இதை கேட்ட பாக்கியா பயங்கர கோவப்படுறாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு இந்த ஆளெல்லாம் திருந்தவே மாட்டானா, இவ்வளோ கேவலமான ஜென்மம்டா இவன், இவனை பற்றி நான் கொஞ்சம் தப்பாக எடை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்துட்டு நடந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு பயங்கர கோவப்படுறாங்க. இதுக்கு மேலேயும் நாம் அமைதியாக வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம மேலேயே பொய் கேஸை போடுறாங்க, இந்த மாதிரி தப்பான ஆள்களையெல்லாம் அனுப்பி நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஒரு பக்கம் யோசிச்சு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. எங்கள் வீட்டில் யார்கிட்டையும் சொன்னாலையும் கண்டிப்பாக நம்மளை விட மாட்டாங்க, அம்மாவும் தடுத்துருவாங்க, அதனால நாமளே நேரடியாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நேரடியாக ஸ்டேஷனுக்கு போயிட்டு இங்கே நடந்த எல்லாத்தையும் இனியா வந்து ஸ்டேஷனில் சொல்லி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டருமே நடந்தது என்னன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வாங்கிக்கிறாங்க. அவருமே அதை படித்து பார்த்துட்டு என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சார் பாதிக்கப்பட்ட பொண்ணு நான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இந்த மாதிரி என் அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் அவர் எழுதி வாங்கிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் ஆளுக்கு பாதி பணமாக போட்டு இந்த கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னு நடத்தி நிதிஷ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட எந்த உண்மையும் சொல்லாமல் என்னை கல்யாணம் பண்ணி ஏமாற்றிட்டாங்க. இதனால நான் வந்துட்டு இப்போது நிதிஷை விட்டு விலகி நான் என் அம்மா கூட என் டேடி கூடயும் என்னுடைய வீட்டில் இருக்கேன் சார். ஆனால் நிதிஷ் வந்து எங் எனக்கு வந்துட்டு அடிக்கடிக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இதனால் என் அண்ணனுங்களும் அவங்களை கேட்க போனாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் ஆளுங்க மேலேயே பழி போடுறாங்க. அதாவது எல்லா விஷயத்தையும் ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப வந்து கீழ்த்தரமாக சீப்பாக வந்து பிஹேவ் பண்ணுறாங்க சார். இது எதுவுமே நடக்க கிடையாது. இப்போ நான் சொன்னது தானே சார் உண்மை. இப்போது நான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுமே இன்ஸ்பெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சரிங்கம்மா, நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க நீங்களே சொல்கிறதுனால உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸுமே சொல்லிடுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயம் பாக்கியாவுக்கும் இல்லை சுதாகருடைய வீட்டு ஆளுங்களுக்கும் தெரிஞ்சால் அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.